நண்பர்களுக்கு வணக்கம். நம்முடைய போன வீடியோவில் வந்து அறம் ப்ளஸ் செயல் அரசியல்னு போட்டிருந்தோமா, அதுக்கு வந்து டைட்டிலில் பார்த்தீங்கன்னா ஒரு இந்தியான்னு போடுறதுக்குள்ள இந்தின்னு போட்டோம். அதே மாதிரி கண்டென்ட்டுக்குள்ளே வந்து பாகிஸ்தான் சைனான்னு போட்டிருக்கணும், அதுலேயும் இந்தியா சைனான்னு வந்துருச்சு. அதுக்காக வந்து மன்னிப்பு கேட்டுக்கிறேன். உங்களுடைய பொன்னான வாக்குகளை வந்து விஎஸ் ஃபாலோவர்ஸுக்கு வந்து செலுத்துங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அதை தான் சொல்ல வந்தேன். இன்றைக்கி வந்து ஒரு நல்ல நாள். அதாவது வந்து மறைந்த தமிழக முதல்வர் கலைஞர் அவர்களுக்கு வந்து நூற்றாண்டு நினைவு நாணயம் வந்து வழங்குறாங்க. இன்றைக்கி வந்து வெளியிடுறாங்க. அதுக்கு வந்து நம்ம எல்லோரும் பெருமைப்பட்டுக்குவோம். அவரை வந்து பெருமைப்படுத்துகிறது வந்து நம்மளும் பெருமிதம் கொள்வோம். இன்றைக்கி வந்து நம்ம பயன்படுத்துகிற தமிழ்நாட்டில் வந்து கல்வியாக இருக்கட்டும், போக்குவரத்தாக இருக்கட்டும், உள்கட்டமைப்பு வசதியாக இருக்கட்டும், எல்லாமே வந்து ஒரு 70% வந்து அவருடைய சிந்தனையில், அவரோட திட்டங்களில், அவரோட கொள்கையால் வந்து தான் கிடச்சதான் நமக்கு வந்து. அதை யாரும் மறுக்கக்கூடாது. அப்படிப்பட்ட தலைவருக்கு வந்து ஒரு நினைவு நாணயம், ஒரு நாணயமான மனிதருக்கு வந்து ஒரு நாணயம் வெளியீட்டு விழா பண்ணுறதுல வந்து சிறந்தது. இது வந்து முத்துவேலுடைய முத்தான பிள்ளை கலைஞர் அவர்களுக்கு அது வழங்கும் மூலம் தமிழ்நாடு பெருமை கொள்கிறது. ஆனால் வந்து சில பேர் இதையும் வந்து ஒரு அரசியலாக பார்ப்பாங்க. அவங்களுக்கு வந்து மகாத்மா காந்தியே பிரதமராக இருந்திருந்தாலும் அவரையும் சதிகாரன் சண்டாளன் தான் சொல்லி பேசியிருப்பாங்க. இன்றைக்கி சூழ்நிலைக்கு பார்த்திங்கன்னா மெத்த படித்த மூஞ்சிர்கள். ஆனால் வந்து அவர் வந்து ஒரு பொதுவான தலைவர்கள், சில தலைவர்கள் இருக்காங்க பொதுவானவர்கள். அவர்கள் வந்து வந்த நோக்கம் வந்து மக்களுக்கு செயலாற்றுறது தான். அதுக்கு ஒரு அடையாளம் அந்த கட்சி, அந்த சின்னம், இதெல்லாம் வந்து. ஆனால் இது நாம் வந்து அவங்க செஞ்சதெல்லாம் பார்க்காம அந்த கட்சியையும் அந்த சின்னத்தையும் பார்த்துக்கிட்டு நம்ம ஒரு வெறுப்புணர்ச்சி அரசியல் பண்ணிக்கிட்டு அதை சிலர் தொடர்ந்துக்கிட்டே இருக்கோம். அதை முடிஞ்ச வரைக்கும் நம்ம தவிர்க்கணும். குறிப்பாக சொல்லப்போனால் நம்ம தலைவர்கள், மறைந்த தலைவர்கள், முன்னாள் தலைவர்கள் வந்து கர்ம வீரர் காமராஜர் ஆகட்டும், அவரை வந்து ஒரு சமுதாய மக்கள் வந்து கொண்டாடுறது, அவங்க மட்டுமே கொண்டாடுறது. பசும்பொன் முத்துராமலிங்க தேவராக இருக்கட்டும், அவரை ஒரு குறிப்பிட்ட சமுதாயம் மட்டும் கொண்டாடுறது. அண்ணல் அம்பேத்கராக இருக்கட்டும், அவரை ஒரு குறிப்பிட்ட சமுதாயம் மட்டும் கொண்டாடுறது. இப்படி வந்து அவங்களுக்கு குறிப்பிட்ட ஒரு ஜாதிக்குள்ளேயும், அதே மாதிரி சுவாமி விவேகானந்தர் ஒரு மாபெரும் ஆன்மீகவாதி மட்டும் கிடையாது, அவர் மோட்டிவேட்டரும் கூட. அவரையெல்லாம் கொண்டுட்டு ஒரே மதத்துக்குள்ளே திணிக்கிறது இப்படி வந்து நம்ம அவங்களுக்கு செய்கிற வந்து இதெல்லாம் வந்து ஒரு துரோகம். அவங்க வந்து என்ன சூழ்நிலையில் அந்த காலகட்டத்தில் மக்களுக்காக தியாகம் பண்ணி தங்களோட வாழ்க்கைகளை தியாகம் பண்ணி மக்களுக்காக மக்களின் மக்கள்னு அவங்களுக்காக அவங்க உரிமைக்காக போராடி உழைச்சவங்க. பொதுவாக எல்லா மக்களுக்காகவும் தான் அவங்க வந்து உழைச்சிருக்காங்க, கஷ்டப்பட்டுருக்காங்க. தன்னோட இனத்துக்காகவும் தன்னோட ஜாதிக்காகவும் மட்டும் கிடையாது அவங்க உழைக்கலை. ஆனால் இன்றைக்கி வந்து அவங்கள பெருமைப்படுத்துகிறங்கிற நம்ம நினப்பில் வந்து அவங்கள சிரமப்படுத்திக்கிட்டு கிடக்குறோம். அவங்கள ஒரு கூண்டுக்குள்ளே அடைச்சி வச்சுருக்குறோம். மிகப்பெரிய தலைவர்கள் அவர்கள்லாம். அந்த மாதிரி நம்ம என் ஜாதிக்காரரு, என் மதத்துக்காரரு அப்படின்னு சொல்லி நம்ம அவங்கள சிறுமைப்படுத்தி தான் வச்சுருக்கோம். கண்டிப்பாக இது வந்து தவறு. அவங்க வந்து எல்லாருக்கும் பொதுவானவர்கள். அவங்கள வந்து நம்ம வந்து விடுவிக்கணும். அதுதான் வந்து அவங்களுக்கு நம்ம செய்கிற வந்து நன்றி கடன். இதன் மூலமாக வந்து இப்போ ஏற்படுற சில ஜாதிய மோதல்கள், மத மோதல்கள், இன மோதல்களை வந்து தவிர்க்கலாம். ஏன்னா வந்து அவங்க என்ன நோக்கத்துக்காக வந்து தங்களை இந்த சமுதாய பணியில் ஈடுபடுத்திக்கிட்டாங்களோ அதெல்லாம் வந்து முற்றிலும் வந்து இப்போ கிடையாது. அதை மறந்து இப்போ நம்ம போய்கிட்டு இருக்கோம். அதனால் வந்து இந்த மாதிரி தலைவர்களை வந்து பொதுவான தலைவர்கள், இவங்கெல்லாம் பொதுவான தலைவர்கள். இவர்களை வந்து அந்த குறிப்பிட்ட ஒரு ஜாதிக்குள்ளே, ஜாதி அமைப்புக்குள்ளே, ஒரு மத அமைப்புக்குள்ளே அடைச்சி வைக்காமல் அவங்கள விடுதலை செய்கிறது தான் நாம் அவங்களுக்கு செலுத்துகிற நன்றி கடன்.